ஓபன் பண்ணா ஐயோ ஆமா எல்லாரையும் போக சொல்லிட்டேன்ல, அது எதுக்கு?
சோல்ஜர், இங்க டைரக்டர் மட்டும் தான் ஓபன் பண்ணுவார், நீ ஓபன் பண்ணாத, மூடு, போ, கெட் அவுட்.
ஏன் சொல்றேன்னா கதை லீக் ஆயிடும், அதனால தான்.
இந்த நாய் கதையை லீக் பண்ண.
பெரிய ப்ரொடியூசர்லாம் வேணான்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த படம் பண்ண வந்திருக்கேன். ஐம்புலன்ல காது மட்டும் தான் கதை கேட்கணும், மற்ற நாளும் க்ளோஸ்டாவே இருக்கணும். ஏன்னா ஃப்ளோ மிஸ் ஆயிடும்.
நீங்க பெரிய டைரக்டர்.
ஆமா,
அந்த ரெண்டு ஓட்டையும் மூடிக்கிறேன்.
காதை மூடிட்டா கன்ஃபியூஷன் ஆகுது.
ஆமா, உங்க அம்மா ஒய்ஃப் அவங்களுக்கெல்லாம் நீங்க படம் பண்றது பிடிக்காதா?
யாங்க டைரக்டர் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்களே.
இதுக்காக ஸ்காட்லாண்ட்ல இருந்து போலீஸ் வருவாங்க, எல்லாரும் கையில தான் ஜோசியம் பார்ப்பாங்க. நான் கண்ணிலேயே ஜோசியம் பார்ப்பேன். அதனால தான் எடுத்த 5 படமும் பெரிய ஹிட்.
சரி, விட்டதெல்லாம் பிடிக்கலாமேன்றதுக்காக தான் உங்களை வச்சு இப்ப படம் எடுக்க போறேன்.
சார், நீங்க விடுவீங்க, விட்டது ஒரு பிடிச்சி தருவாரா? இவர் இழிச்சு வாங்கினா இல்ல போறா. வாங்க சார் போலாம்.
நீ எதுக்கு தேவையில்லாம டென்ஷன் ஆற? இந்த குட்டை குழப்பற குள்ள நிறைய வேலை என்கிட்ட வேணா, வாய் மட்டும் சும்மாரு.
Yes sir.
சரி விடுங்க சார், ரெண்டு தெரியாம படம் பண்ணா இப்படிதான். இந்த காலத்துல டௌரி பொண்டாட்டின்னு யாராவது படம் பண்ணுவாங்களா?
அதெல்லாம் ஒத்து வரலன்னு தானே உங்ககிட்ட வந்தேன்.
நாரதன் கழகம் நன்மையில் தான் முடியும்.
ஒரு வாசகமா இருந்தாலும் திருவாசகமா சொல்லிட்டீங்க. அடேங்க அப்பா, உங்க இஷ்டம் போல படம் எடுங்க, எத்தனை கோடி பட்ஜெட் ஆனாலும் பரவாயில்ல.
இதெல்லாம் மாமனார் சொத்தா?
புளியங்கொம்பா புடிச்சதுனால தானே ப்ரொடியூசர்.
அதானே, நோகாம நொங்கெடுத்தா 100 நாளா ஓடும்.
அட விடுங்க தம்பி, நான் ரொம்ப குஷியா இருக்கேன். அப்படியே எனக்கு ஒரு பாத்திரம் கொடுங்களேன்.
கடைசியில அதான்.
கவலையே படாதீங்க, உங்களுக்கு ஏத்த பாத்திரம் நான் கொடுக்குறேன். ஓபன் பண்ணா ஹீரோ.
வாமா வாமா சௌமியா, ஏ ஒரே பொண்ணு சார்.
ஹலோ
மாப்பிள வாங்க வாங்க.
வரேன் மாமா.
இவரு என் பொண்ணை கட்டிக்க போறவரு, என் மருமக புள்ள.
ஹலோ.
இந்த எல்லா சொத்துக்கும் ஒரே வாரிசு.
உங்க பொண்ணா? நம்பவே முடியலையே.
அவங்க அம்மா ஜாடன்னு சொல்ல போறீங்க, எல்லாரும் அதான் சொல்லுவாங்க. நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா இந்த கதையை இப்போ ஓபன் பண்ண முடியுமா?
புரியுது. எல்லாரும் குடும்பத்தோட ஒண்ணா உட்காந்து திருட்டு டிவிடிஎல் படம் பார்ப்பீங்க போல. சூப்பர் ஹிட் டேரக்டரா இருந்தா கூட வாழ்க்கையில கஷ்டப்பட்டு தானே ஆகணும். சரி விடுங்க. ஓபன் பண்ணா கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன், சென்னைக்கு ட்ரெயின் கிளம்புது. வேகமா ஹீரோ ஓடி வந்து ட்ரெயின்குள்ள ஏறி உள்ள உட்காந்து தாகத்தோட தண்ணி குடிக்கிறார். எதிர்க்க பார்த்தா தேவதை மாதிரி ஒரு பொண்ணு. அந்த பொண்ணும் இவர்கிட்ட தண்ணி வாங்கி குடிச்சிட்டு இருக்கு. இதுல ட்விஸ்ட் என்னன்னா, அந்த பொண்ணை ஒரு ரவுடி கும்பல் துரத்திட்டு இருக்கு. ஐடியாவோட ஹீரோ அந்த பொண்ணை பாத்ரூம்குள்ள வச்சு ஐயோ காப்பாத்துறான்னு சொல்ல வந்தியா?
என்ன நைட்டு ட்ரெயின்ல நடந்தது அப்படியே சொல்றான்.
இவன் ஏன் நம்மள ஒரு மாதிரி பாக்குறான்? ஒருவேளை சீனை கேட்டு மிரண்டானோ?
மாப்ள, டைரக்டர் எப்படி ஓபன் பண்ணார் பாருங்க சப்ஜெக்ட.
சூப்பரா இருக்கு மாமா.
Thank you, thank you.
அப்பா, இந்த தேவையில்லாத கதையெல்லாம் எனக்கு எதுக்கு? விஷ்ணு இன்னைக்கு தான் வந்திருக்காரு. நானும் விஷ்ணு வெளியில போறோம்.
என்ன மச்சான்?
அதானே, எங்களுக்கு எதுக்கு இந்த வெட்டி கதையெல்லாம்?
ஐயோ.
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. வாங்க போலாம்.
வா விஷ்ணு, நம்ம போலாம்.
கோச்சிக்காதீங்க, இதுல எல்லாம் ஓட்டி ஓட்டிட்டு வந்துடுறேன்.
போய்
போ.
டைரக்டர், அந்த ட்ரெயின்ல அந்த பாத்ரூம்ல இருந்த பொண்ணை அடிச்சு காப்பாத்துற ஹீரோ நான் தானே.
நான் வேலை விட்டு போறேன்.
தயவு செய்து என்ன காப்பாத்து.
போடா போடா.
டேய் ஏய் ஏய், சௌமியா இங்க வாம்மா.
இதுக்கு தான் உன்னை
இந்த வச்சுக்க, இஷ்டப்பட்டதை நல்லா வாங்கி சாப்பிடு, கடன் மட்டும் வச்சிராத.
Thank you.
Okay okay okay, சரி. டேய் படப்பா, கூட அவங்களோட போயிட்டு வாங்க போங்க.
இல்ல, அந்த டைரக்டர் வந்து அந்த தயிர் சாதத்துல அந்த கேரட் துருவி போட்டு இல்ல அந்த கேரக்டர் கேட்டுக்கிட்டு.
வேணாம் மாமா, இடைஞ்சலா இருக்கும், நான் பாத்துக்கிறேன்.
இங்க இருந்தா எனக்கு இடைஞ்சலா இருக்கும்பா. கதை கேட்க மாட்டாங்க. போ போ போ. நீ என்னடா இங்க
உள்ள ஏதாவது ஒத்தாசைக்கு.
சரி சரி சரி,
போடா போ.
ஏ சௌமியா, வரும்போது என்னோட பர்ஃப்யூம் லிப்ஸ்டிக் எல்லாம் தீந்து போச்சு, அத மறக்காம வாங்கிட்டு வா.
கிழவிக்கு டிங்கர் பண்ணணுமா? டைரக்டர் சார், டைரக்டர் சார் தப்பா எடுத்துக்காதீங்க.
என்ன சார் நடக்குதுங்க? கதை கேட்கறீங்களா கடுப்பேத்துறீங்களா? நான் கிளம்பிடுவேன் சொல்லிட்டேன்.
கோபப்படாதீங்க, அதான் ஓட்டி விட்டேன். இனிமேல் டிஸ்டர்பன்ஸே இருக்காது.
சாரி சார், எங்க டைரக்டர் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டார்.
அதெல்லாம் நான் அடக்குறேன் பாரு. அம்மா சோப்னா, ரெண்டு இளநீ கொண்டா.
தோ வந்துட்டேன் சார்.
ஐயா அம்மா, இத அப்படியே கட் பண்ணி ஓபன் பண்ணி உள்ள இருக்கிற இளநிய டம்ளர்ல ஊத்தி அதை கொடுத்தா தான் இளநீ தண்ணின்னு வித்தியாசம் தெரியும். நிக்கிற ஏ திருப்பி சூடாக்கிடுவா போல.
சார், டைரக்டர் நீங்க தான் ஓப்பனிங் பண்ணுவீங்கன்னு நினைச்சேன். தயாரிப்பாளர் அவரே ஓபன் பண்றாரு.
உன்னை அப்படி எடுத்து
கட் பண்ணி ஓபன் பண்ணுங்க.
நம்ம ஆசைப்பட்ட மாதிரி கோயிலுக்கு வந்துட்டோம். அப்புறம் ஷாப்பிங், சினிமா, ஹோட்டல் எல்லாத்துக்கும் போலாம். நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
ஐயோ, இதே எத்தனை தடவை சொல்லுவேன், கொஞ்சம் அமைதியா வாயேன்.
நான் அப்படிதான் பேசுவேன்.
நீ எல்லாத்துக்கும் ஆசைப்படுற, ஆனா உன் அப்பா பாரு, இதுங்களே அமைச்சிருக்காரு.
அப்படியே திரும்ப
இவங்களோட ஃபுல் டே சுத்தணுமா?
நீ ஏன் கவலைப்படுற? கட் பண்ணிடலாம்.
எப்படியா?
மாப்பிள அப்படியே போயிடாதீங்க. கோயில் குளத்துல மீனுக்கு பொறி வாங்கி போட்டா ரொம்ப நல்லதுன்னு பொறி விக்கிறவன் சொன்னான்.
ஏய், ஆமா ஆமா, வில்வம் கொடுங்க. ஏய் மாயா, ஏய் நில்லு. ஏய் என்ன யாருன்னு தெரியுதா? நேத்து ட்ரெயின்ல
ஓபன் பண்ணா ட்ரெயின்ல பார்த்த அந்த பொண்ணை ஹீரோ கை பிடிச்சிட்டு ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடிக்கிட்டே இருக்காங்க.
வாழ்க்கையின் ஓரத்துக்கே ஓடுறாங்களா?
பால்வாடி பசங்களுக்கு கூட தெரியும் இது பராசக்தி டைலாக்னு. அதனாலதான் நீ அங்க இருக்க, நான் இங்க இருக்கேன்.
சும்மா இருப்பா.
ரொம்ப நாள் அப்படிதான் இருக்கேன் சார்.
கேட்டாரு எனக்கு என்ன வேஷம்
இது? வேறையா?
அந்த பக்கம் திரும்பிட்டீங்க. கேரக்டர் அங்கேயா இருக்கு.
நீங்க வேணா இந்த படத்துல ஒரு மாமா கேரக்டர் பண்ணலாமே.
மாமா வேஷம்
சார், மாமா கேரக்டர் சார், தாய் மாமா கேரக்டர். கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
இப்போ அந்த முறை பொண்ணு கண்ணு முன்னாடியே ஹீரோ வேற ஒரு பொண்ணு கைப்பிடிச்சு ஓடுறான்.
உனக்கு பிரசாதமே வேண்டாமா?
எனக்கு விஷ்ணு தான் பிரசாதம்.
பையன் வந்துட்டான்.
இங்க பாத்துட்டு எப்படி சொல்றீங்க?
முதலாளி பொண்ணு வாயில வார்த்தை வலிச்சுக்குதே.
ஏய் விஷ்ணு, விஷ்ணு!
டேய் மச்சான், டேய்.
ஏய் ஏய், யாரோ ஒரு பொண்ணு கூட்டிட்டு ஓடுறான்டா.
புடிச்சிருக்கு கூட்டு ஓடுறான்.
உனக்கு தெரியும்ல யார் அந்த பொண்ணு?
சென்னைக்கு வரும்போது ட்ரெயின்ல பாத்துருக்கான், ஹெல்ப் பண்ணிருக்கான். நீ நினைக்கிற மாதிரி அவங்க லவ்ல எதுவும் கிடையாதுமா.
விஷ்ணுக்கு லவ் இருக்கு நான் கேட்டேனா?
ஐயோ, நான் தான் சொல்லிட்டேனோ, தங்க ஸ்லிப் ஆயிடுச்சுமா.
இரு இரு, நான் அப்பாக்கு கால் பண்றேன்.
தன்னை தான் கட்டிக்குவேன் நினைச்சிட்டு இருந்த மாமா பொண்ணு இப்போ அனாதையா பாவமா சோகமா நடு ரோட்ல நிக்கிறான். ஐயா, ஏன் சார் போன நாயை கூப்பிடுறீங்க?
ரசனை.
தன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தன்னை வாழ்க்கை முழுக்க சந்தோஷமா வச்சுக்குவான்னு.
என்ன அமைதியாயிட்டீங்க?
உங்க வீட்டுல பக்கத்து ரூம்ல ஒரு குண்டூசி கீழே விழுந்துருச்சு.
என்ன ஞானம்! ஞானி குடும்பம் இல்லையா?
அது ஞானம், இது திமிரு.
கட் பண்ணா
விஷ்ணு
மாப்ள, மாப்ள, மாப்ள நில்லுங்க மாப்ள.
டேய் மச்சான், டேய்
கட்டிக்குவான்னு நினைச்சவன் கைவிட்டான்னு ஓன்னு அழுவுறான். இப்போ அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்றான்.
ஹலோ, மயிலாப்பூர்ல இருந்து பேசுறப்பா.
ஏன் சார் கத்துறீங்க? போன்ல தானே சார் பேசுறா?
அதான் டைரக்டர்.
ரொம்ப
சொல்லுமா.
ஹலோ அப்பா, விஷ்ணு யாரோ ஒரு பொண்ணை எடுத்துட்டு ஓடிட்டு இருக்கான்ப்பா.
அங்கிருந்து பாக்குறது தெரியலையோ?
என்ன பண்றதுன்னே தெரியலப்பா.
மாப்பிள்ள ஓடிக்கிட்டு இருக்காரா? நம்ம பசங்க தடிப்பயலுங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க?
அப்பா அவங்களும் துரத்திட்டு ஓடிட்டு இருக்காங்கப்பா.
சரிம்மா, நீ அழாம இரு. நீ என் செல்லம் இல்லையா? அவ்வளவு சீக்கிரம் விட்டுருவோனா? மாப்பிள்ளை எங்கம்மா போக போறாரு? அவர் செக்கு மாடு மாதிரி சுத்திக்கிட்டே இருப்பான். உன்னை வந்துருவான் வந்துருவான். போனவே.
போஸ்ட் பெய்டு இருக்கிறப்போ ப்ரீபெய்டு கலையாதுன்னு சொன்னேன், கேட்டானா? இவனுக்கு வேற.
அண்ணா ஓடுறேன். எங்க நின்னுகிட்டு இருந்தா ஓடி பிடிப்போம்.
போலாம். உனக்கு தான் ஒண்ணு இருக்குல்ல, சும்மா
உங்க போன் அடிக்குது.
அண்ணா சொல்லுங்கண்ணே.
என் பொண்ணு அனாதைய ரோட்ல நிக்கிறாளாமே.
ஆமாண்ணே.
என் மாப்பிள்ளை எங்க?
அண்ணா ஒண்ணு இந்த முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்காங்கன்னா பின்னாடியே துரத்திக்கிட்டு வந்தோம். அதான் மூச்சு இறக்குதா, அதான் முச்சந்தில 3 நிமிஷம் மூச்சு வாங்கலாம்னு நின்னுகிட்டு இருக்கோம்.
நீ என்ன செய்வே ஏது செய்வே எனக்கு தெரியாது. நம்ம ஆளுங்களை கூப்பிட்டு போய் மாப்பிள்ளைய தூக்கிட்டு வந்துடணும். இங்க உனக்கு 1 மணி நேரம் தான் டைம்.
1 மணி நேரம் இல்லைண்ணே, 1 ஹவர்ல புடிச்சு கொண்டாந்துடுறோம்ண்ணே. ஆமா. அந்த கதை எப்படி இருக்கு, நம்ம கேரக்டர் எப்படி இருக்கு?
கதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அந்த காலத்துல இருந்து நல்லா சிவாஜி ரசிக்கிறேனே, அவருடைய நடிப்பு பார்த்து பார்த்து தானே நடிப்பே கத்துக்கிட்டு இருக்கோம்.
எதுக்கு இந்த ஓவர் ஆக்டிங்?
ஏன்
காலை கட் பண்ணி கால் மணி நேரம் ஆச்சு.
இல்ல, ஒரு ஆர்வத்துல உளறிட்டேன்.
ஆர்வத்துல உளரலாம், அவனை பிடிக்கலன்னா உண்மையிலே அலற வேண்டியிருக்கும்.
வா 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 வா.
இப்ப உங்க கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன்ல என்ன சீன்
யாருக்கு தெரியும்?
மோடு கட் பண்ணி ஓபன் பண்ணா.
நீங்க எப்ப பார் கட் பண்ணி தான் ஓபன் பண்றீங்க, ஸ்ட்ரைட்டாவே ஓபன் பண்ண மாட்டீங்களா?
நல்ல கேள்வி.
ஸ்ட்ரைட்டா ஓபன் பண்ணா.